செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பதினேழாவது ரோஸ்கர் மேளாவில் கோவை, சென்னை, திருச்சி, மதுரை ஆகிய இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பணி நியமன ஆணைகளை பெற்ற இளைஞர்கள் தெரிவிக்கும் கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பதினேழாவது தேசிய வேலைவாய்ப்பு திருவிழா நாடு முழுவதும் நாற்பது இடங்களில் நடைபெற்றது. கோவையில் நடைபெற்ற ரோஸ்கர் மேளா நிகழ்ச்சியில் ஐம்பத்தோரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய இணையமைச்சர் திரு ஸ்ரீபத் யசோ நாயக் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசுகையில்,
Started that Rozgar Mela is two thousand twenty-two, and this is the seventeenth edition of that Rozgar Mela. I got the opportunity to visit Coimbatore, distribute the job card. Candidate was selected. There are fifty-one candidates from different departments, uh, railways, post and telegraph, home and other ministries. And our Prime Minister our thought, our nation's power is youth. More creation of the employment, our country will go ahead, uh, with developmental work and other these things. I thanks our Prime Minister took that vision. It will continue so long that whatever opportunity that job will create, that will be given to the youth of this nation. And, uh, it is a great pride all of us. Definitely will help the administration, and their contribution will be valuable to this, uh, Viksit Bharat.
Rozgar Mela நிகழ்ச்சி குறித்து எமது கோவை செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
ரோஸ்கார் மேளா கோவையில் ஐம்பத்தி ஓரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை மத்திய இணையமைச்சர் ஸ்ரீபத் யசோ நாயக் அவர்கள் வழங்கினார். மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்றவர்களுக்கான பணி நியமன ஆணைகள் வழங்கும் ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சி நாடு முழுவதும் இன்று நடைபெற்றது. சுமார் நாற்பது இடங்களில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாடு முழுவதும் ஐம்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டனர். இந்த நிகழ்வில் பிரதமர் நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக நேரலையில் இணைந்து சிறப்புரையாற்றினார். கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் ஸ்ரீபத் யசோ நாயக் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தபால் துறை, வங்கித்துறை, ரயில்வே மற்றும் உள்துறை ஆகிய மத்திய அரசு துறைகளில் வேலைவாய்ப்பு பெற்ற ஐம்பத்தி ஓரு பேர் கோவையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மத்திய இணையமைச்சர், விக்சித் பாரத் எனும் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான முன்னெடுப்பில் இந்த ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என குறிப்பிட்டார். மேலும் பணி நியமன ஆணைகளை பெற்றுக்கொண்ட இளைஞர்கள் செல்ஃபி பாயிண்டுகளில் நின்று புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர்.
சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் தெரிவிக்கும் கருத்துகள்.
என் பேர் நரேஷ். நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். நான் இந்த வருஷம் கண்டக்ட் பண்ண எஸ்எஸ்சி ஸ்டெனோகிராஃபர் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கேன். நான் வந்து இந்த எக்ஸாமுக்காக ரெண்டு வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ண என் பேரண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி நம்ம நேஷனுக்காக, கவர்மெண்ட்டுக்காக சர்வ் பண்ணுறதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன், ஆவலாக இருக்கேன். இந்த வாய்ப்பு அளித்த பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி. இந்த ரோஜ்கர் மேளா ஈவெண்ட்டில் ஆஃபர் ஆஃப் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
என்னோட நேம் முகமது அபுதல்ஹா. நான் வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் S S C recruitment two thousand twenty ஃபோரில் நடந்த எக்ஸாமில் C B I C grade two stenographer, that is கஸ்டம்ஸில் வந்து செலக்ட் ஆயிருக்கேன். இந்த செவன்டீன்த் ரோஸ்கர் மேலால அப்பாயின்மெண்ட் வாங்கி இதுக்கப்புறம் இந்த கண்ட்ரிக்கு சர்வ் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப ஹாப்பி அண்ட் ப்ரைடாக ஃபீல் பண்ணுறேன். இதுக்கப்புறமா என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கண்ட்ரிக்கு நான் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணி பெஸ்ட்டு கொடுக்க ட்ரை பண்ணுவேன். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப thanks.
Hi, என்னோட நேம் ஜான். சென்னையிலேருந்து நான் வரேன். நான் இதுமாதிரி செவன்டீன் ரோஸ்கார் மேலால வந்து எனக்கு வந்து இந்தியன் போஸ்டலில் வந்து போஸ்டல் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வேலை வாய்ப்பு எனக்கு கிடைச்சது போது மிக்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் ஃபேமிலிலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இது கிடைச்சதுனால உருவாக்கி கொடுத்த மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
ஹாய், என் பேர் ஸ்ரீ கேசவி. நான் சென்னையிலேருந்து வரேன். நான் எம்எஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஜிடிஎஸ்ஸாக செலக்ட் ஆயிருக்கேன் இந்தியா போஸ்ட்டில். ஸோ இன்னைக்கு செவன்டீன்த் ரோஸ்கார் மேலால வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஹானரபிள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜிக்கு ரொம்ப thanks.
திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் பேசும்போது.
என்னோட நேம் மாதவன். நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வரேன். நான் விருதாச்சலம் டிவிஷனில் அண்டர் பெரியகுள்ளூர் பிஓவில் ஏபிபிஎம்மாக செலக்ட் ஆயிருக்கேன். எனக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சதுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த வேலையை தந்த நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை பெற்றவர்கள் தெரிவிக்கும் கருத்துகள்.
என் பேர் கார்த்திகேயன் பி. நான் மதுரையிலேருந்து வரேன். நான் எஸ்எஸ்சி சிபிஓ எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்கேன். அதில் நான் சிஆர்பிஎஃப்ல சப் இன்ஸ்பெக்டராக செலக்ட் ஆகியிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த அரசாங்கத்துக்கு நன்றி. வாய்ப்பு மூலியமாக இந்த நாட்டுக்கு நான் சேவை செய்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன்.
என் பேர் கவிதா. நான் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் செலக்ட் ஆகியிருக்கேன். விருதுநகர் டிவிஷனில் ஜமீன் கொல்லக்கொண்டான் பிரான்ச் போஸ்ட் ஆஃபீஸில். எனக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் செலக்ட் ஆனது ரொம்ப சந்தோஷம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பில் சேர்ந்து மக்களுக்கு சேவை செய்வது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. படித்த இளைஞர்களுக்கு மத்திய அரசு ஏற்படுத்தி கொடுத்த இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கார்த்தி. நான் அத்தம்லேருந்து வரேன். நான் இப்போ காரைக்குடியில் தேவக்கோட்டை டிவிஷனில் கல்லுப்பட்டி போஸ்ட் ஆஃபீஸில் தக் சேவாக்கா செலக்ட் ஆயிருக்கேன். டிகிரி முடிச்சுட்டு கோச்சிங் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருந்தேன். மத்திய அரசுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு ரோஜ்கர் மேளால இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்கேன்.
டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை பாதுகாப்பானதாக மாற்றிடும் வகையில் சேலத்தில் இந்திய ரிசர்வ் வங்கி சார்பில் நடத்தப்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய் என்கிறார் திருவள்ளுவர். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தை சரியாக கணித்து அதற்கான கட்டமைப்புகளை உருவாக்கி பொதுமக்களுக்கான வசதிகளை மேம்படுத்துவதில் இந்தியா உலக நாடுகளுக்கே வழிகாட்டியாக இருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழ் தேவையான கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டதுடன் அரசின் நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு நேரடியாக சென்றடையும் வகையில் ஜன்தன் யோஜனா திட்டத்தின் கீழ் கோடிக்கணக்கான வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டன. சாலையில் காய்கறி விற்பவர் தொடங்கி பெரு நிறுவனங்கள் வரை பொருட்களை வாங்கியவுடன் தங்களுடைய செல்லிடப்பேசி மூலம் ஒரு சில நொடிகளில் பணத்தை செலுத்தும் அளவிற்கு பொதுமக்களும் நன்கு பழகிவிட்டனர். கடந்த ஆறு ஆண்டுகளில் நாடு முழுவதும் பனிரெண்டு லட்சம் கோடி மதிப்பில் அறுபத்தைந்தாயிரம் கோடி டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களில் பெரும்பாலானோர் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளுக்கு மாறிவரும் நிலையில் அதற்கான பாதுகாப்பை மையப்படுத்தி இந்திய ரிசர்வ் வங்கி பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பாதுகாப்பான டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கான வழிமுறைகளை மகளிர் சுய உதவிக் குழுவினர் தெரிந்து கொள்ளும் வகையில் சேலத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் சேலம் மாவட்ட முன்னோடி வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி இணைந்து நடத்திய இந்நிகழ்வில் காசோலைகள் பயன்பாடு, ஆன்லைன் வாயிலாக பணத்தை அனுப்புதல் பெறுதல், செல்லிடப்பேசி வழியாக தொடர்பு கொள்ளும் யாரிடமும் தங்களது முக்கிய தகவல்களை பகிரக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற பயிற்சியில் ஆன்லைன் முறையில் பாதுகாப்பான வங்கி சேவை குறித்தும் ஏடிஎம் இயந்திரங்கள் பயன்படுத்துதல் பற்றியும் பயிற்சி அளிக்கப்பட்டது. போலியாக டிஜிட்டல் கைது மோசடி உள்ளிட்ட குற்றங்களால் பாதிக்கப்பட்டால் எவ்வாறு புகார் அளிப்பது, தீர்வு காண்பது குறித்தும் அதற்கான அரசின் அறிவிப்புகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டது மிகுந்த பயனளிக்கும் வகையில் அமைந்திருந்ததாக மகளிர் தெரிவித்தனர்.
டிஜிட்டல் பரிவர்த்தனை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. மிகவும் யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஜிபே, போன்பே, அமேசான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம எப்படி வந்து அமௌண்ட் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். டிஜிட்டல் அரெஸ்ட் பத்தியும் அதனுடைய பக்க விளைவுகள் பத்தியும் நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். பப்ளிக்கும் இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமா எங்களுக்கு ஆர்பிஐ மூலமாக ட்ரைனிங் கொடுத்திருக்காங்க.
அமௌண்ட் ஒண்ணு போயிடுச்சுன்னா உடனே கம்ப்ளைண்ட் பண்ண நம்ம அமௌண்ட் வந்து இவ்வளவு நாளுக்குள்ள ரெக்கவரி ஆயிடும்ன்றதுலாம் இவ்வளவு அவேர்னஸ் இருக்குன்றதையுமே மக்களுக்கு தெரியல. இது மூலியமா நானும் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன்.
ஆப் மூலியமா வந்து நிறைய லிங்க் தொடுன்னு சொல்லி ஏமாந்துடுறாங்க. நம்ம எந்த ஆப்பையுமே யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அதை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தான் யூஸ் பண்ணணும். ஆன்லைன்ல ஆர்டர் போடுறப்பையும் நம்மளோட அக்கௌண்ட் நம்பரை தவறுதலா பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
பொதுமக்களின் பாதுகாப்பான டிஜிட்டல் பரிவர்த்தனை மற்றும் வங்கி சேவைகள் குறித்து நடத்தப்பட்ட இந்த பயிலரங்கில் தெரிவிக்கப்பட்ட தகவல்கள் மகளிர் சுய உதவி குழுவினர் வாயிலாக அனைத்து கிராமங்களுக்கும் சென்றடையும் என நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ராஜஸ்தான் மாநிலம் லொங்கேவாலாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு போரின்போது வீர மரணமடைந்த வீரர்களின் போர் நினைவுச் சின்னத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று அஞ்சலி செலுத்தினார். தொடர் தடுப்பு மருந்து இயக்கம், விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மற்றும் சுகாதாரப் பணியாளர்களின் அர்ப்பணிப்பு மிக்க சேவை காரணமாக போலியோ இல்லாத நாடாக உருவாக்கும் கூட்டு முயற்சியில் குறிப்பிடத்தக்க வெற்றி இலக்கை இந்தியா எட்டியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார்.
ஆங்கிலேயர்களுக்கு எதிரான சுதந்திரப் போராட்டத்தில் தங்களுக்கென்று தனித்த வீரம் செறிந்த வரலாற்றினை கொண்டிருக்கும் மருது சகோதரர்களின் நினைவு தினத்தை நமது தலைமுறையினருக்கு அடையாளப்படுத்துவதுடன் அவர்களது தியாகத்தை போற்றி வணங்குவோம் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.